பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் என்று சொல்லக்கூடிய ஊடகங்களும் பத்திரிகைகளும் அறிவாலயத்தினுடைய ஐந்தாவது தூணாக மாறுகின்ற மாறி நிற்கின்ற அந்த நிலை குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த இந்த கண்டுபிடிப்புக்கு அல்லது இந்த ஒரு தலைப்பிற்கு நீங்கள் வந்து தனியாக ஒரு ஆள் போட்டு வேலை செஞ்சு இந்தந்த ஊடகங்கள் திமுகவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு கண்டுபிடிச்சிங்களா, அல்லது நீங்கள் என்ன அடிப்படையில் நம்ம வந்து கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற அந்த எந்தவித சிரமத்தையும் நமக்கு கொடுக்காம நான் வந்து வெளிப்படையாக திமுகவுக்கு நான் வேலை செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு போர்வையில் இறங்கியிருக்கு இந்த ஊடகங்கள் எல்லாமே. எல்லா ஊடகங்களும் இறங்கியிருக்கு. பெரிய நேர்மையான ஊடகங்கள் என்று காட்சி ஊடகங்கள் இந்தந்த ஊடகங்கள் என்று நம்மளால் சொல்கிறதுக்கு எந்த ஊடகங்களும் இல்லை. ஒருவேளை இந்த சோசியல் மீடியா என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்கள்லாம் வராமல் இருந்திருந்தால் இவங்க சொல்கிறது தான் வேத வாக்கு, இவங்க சொல்கிறது தான் உண்மையான செய்தின்னு நம்ம நம்பி தொலைஞ்சிருக்க நேரிடும். அந்த பாவத்தை இந்த ஊடகங்கள் செய்வதற்கிலிருந்து நம்ம விலக்கு பெற்றது என்ன இந்த சமூக வலைதளங்கள். நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இதற்கு ஒரு முக்கியமான காரணமாக நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு செய்தி என்னென்னா, பிக்காலி பயலே அப்படின்னு சொல்றது வந்து உலகத்திலேயே வந்து கடுஞ்சொற்களாக பார்க்கப்பட்டு, உலக நாகரிகத்திற்கு எதிரான ஒரு சொல்லாக பார்க்கப்பட்டு, மனித வாழ்க்கையில் பயன்படுத்தவே கூடாத ஒரு சொல்லாக பார்க்கப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் அது வந்து மங்கையர்களுக்கெல்லாம் எதிரான சொல்லாக பார்க்கப்பட்டது ஒரே ஒரு தொலைக்காட்சி. எந்த தொலைக்காட்சின்னா அது புதிய தலைமுறையின் தொலைக்காட்சி தான். நீங்கள் தமிழ்நாட்டில் சரி, மதுரையிலிருந்து தெற்கே இறங்குனீங்கன்னா கன்னியாகுமரி வரலையும், திருச்சியிலிருந்து வடக்கு போனீங்கன்னா சென்னை வரலையும், அதே திருச்சியிலிருந்து கிழக்கால வந்தீங்கன்னா நாகப்பட்டினம் வரையும், மேற்கால போனீங்கன்னா கோயம்புத்தூர் வரலையும், இந்த நடைமுறைக்கு ஒவ்வாத வேலைகளை செய்யக்கூடிய அல்லது முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய நபர்களை என்னடா பிக்காளித்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, என்னடா பிக்காளி பயலை அப்படின்னு பேசுறது வந்து ஒரு ஒரு நாகரிகமான, அதே நேரத்தில் தன்னுடைய கோபத்தை அல்லது தன்னுடைய யதார்த்தத்தை வெளிப்படுத்துகின்ற, யதார்த்தமான மனநிலையை வெளிப்படுத்துகின்ற ஒரு ஒரு சொல்லு தான். அதில் வந்து ஒரு பிக்காளி பயலைன்னா ஒரு முட்டா பயலை, முட்டா பயலை அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பெரிய பாவச்செயல். அவன் முட்டாள்தனமான காரியங்களை செய்யும் பொழுது அவனை முட்டாள் ப முட்டாள்னு திட்டுறது வந்து இயற் இயங்கியல் அது. ஆனால் இதை வந்து ஒரு பெரிய பாவச்செயலாக, அது வந்து பெண்களுக்கு எதிராக, இந்த பெண்களுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பீப் சவுண்டை போட்டிருக்குன்னா, இவங்க அறி அறிவாலயம் என்கின்ற ஒரு ஆலயத்திற்கு நாங்கள் ஐந்தாவது தூணாக மட்டும் இல்லைங்க, அந்த அறிவாலயத்தில் இருக்கின்ற கழிவறையை தூயப்படுத்துகின்ற வேலை. ஒருவேளை வந்து அறி அறிவாலயத்தில் கழிவறை போயிட்டு குண்டி கழுவுறதுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு கழிவு கூட விட்றேன் அப்படிங்கிற வேலையை தான் இந்த புதிய தலைமுறையினுடைய அந்த செய்தி ஊடகத்தில் இருக்கின்ற கார்த்திகேயன் என்கின்ற நபர் செஞ்சிருக்கிறாரு. சரி, பிக்காளி பயலே அப்படிங்கிறது வந்து எப்படி கார்த்திகேயனுக்கு அந்த பிக்காளி பயலே அப்படிங்கிற வார்த்தையை வந்து சரியாக புரிய வைக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தன் காலையில் வந்து அறிவாலயத்துக்கு போகிறான். அறிவாலயத்துக்கு போய் அங்கே வந்திருக்கின்றவர்களுக்கு முன்னாடி செல்ஃபி எடுத்து போடுறான். சீமானின் கூடாரம் காலியாகிறது என்று அவனுடைய முகநூலில், அவனுடைய சோசியல் மீடியாவில், அவனுடைய எக்ஸ் தளத்தில் போடுறான். அவன் தான் அந்த அண்டா, திராவிட அண்டா செந்தில்வேலு அப்படிங்கிறவன். அவன் வந்து வெளிப்படையாகவே தன்னை அறிவிச்சுக்கிறான். நான் வந்து என்னை திராவிட அண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு அவன் வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்கிறான். அப்படி காலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டத்தில் கலந்துக்கிட்டு செல்ஃபி எடுத்து போட்டு சீமானுக்கு எதிராக கதை கருத்தை பரப்பிய ஒருத்தனை கூட்டிட்டு வந்து மாலையில் இதே கார்த்திகேயன் நேர்படு பேசு அப்படிங்கிற ஒரு இடத்துல உட்கார வச்சு அதே செந்தில்வேலுக்கு பத்திரிகையாளர்னு டைட்டில் போ கார்டு போடுறாங்க பார்த்தீங்களா? அவருடைய பின்புலம் வந்து பத்திரிகையாளரா, பத்திரிகையாளர்னு டைட்டில் கார்டு போடுறாங்க பார்த்தீங்களா? அந்த பேர் இருக்கு இல்லையா, அந்த செயல் இருக்கு இல்லையா, அந்த செயலுக்கு பேர் பிக்காளித்தனம், அந்த செயலை செய்தவனுக்கு பேர் பிக்காளி பயல். இப்போ இந்த வார்த்தையில தான் வந்து கார்த்திகேயன் அவர்களுக்கு ஐயோ நம்ம செயலையும் நம்ம வந்து செஞ்ச அந்த செயல்பாடுகளை வந்து திட்டிட்டாங்களே அப்படிங்கிறது தான் அவருடைய ஆற்றாமை. அதில் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளராக ஒருத்தர் வந்து விவாதத்தில் பங்கேற்கிறாருன்னா ஒரு கேள்வி வைக்கலாம். அவர் வந்து ஒட்டுமொத்தமாக கட்சிக்கே வந்து பாடம் எடுக்கிற மாதிரி நீங்கள் அது செய்தார்கள், நீ பிக்காளி பயலே அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப நான் பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ், மங்கையர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை, பெண்களுக்கு முன்னாடி இதை பேசியிருக்கவே கூடாத வார்த்தை அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதே பெரியார், இந்த பெரியார் இருக்கார் இல்லையா, அவர் அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னா பெண்களுக்கு முன்னாடி இன்ன வார்த்தைகள்னெல்லாம் பேசலை பேசலை நான் அதை வந்து அந்த இது இதுக்கு வர்றேன். இப்போ இவர் இருக்கார் இல்லையா, நம்ம கார்த்திகேயன் அவர்கள் என்னன்னா, இது Seeman அவர்கள் வந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டாருன்னு ரொம்ப கோபம் அடைகிறவர். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, அது ஒரு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இதே திருமுருகன் காந்தி அவர் இடத்துல வந்து முற்றுகை முற்றுகை போராட்டம்னு ஒரு போராட்டத்துக்கு போகிறாரு. அந்த போராட்டத்தில் வீட்டை விட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருந்துட்டு ஒரு கட்சியின் தலைவரை பார்த்து பேடித்தனமாக பெட்டைத்தனமாக அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அங்கேயும் புதிய தலைமுறை தொலைக்காட்சியினுடைய மைக்கு இருந்துச்சு, அங்கேயும் பெண்ணுடைய பெண் நெறியாளர் தான் இருந்தாங்க. ஒரு வார்த்தை கூட பொம்பளைத்தனமா பேடித்தனமா பெட்டைத்தனமா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை, நான் பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸை வந்து பயன்படுத்துகிறாரு திருமுருகன் காந்தி அப்படின்னு இவங்க எந்த கடிதலும் செய்யலை, எந்த இதுவும் செய்யலை, எந்த இதுவும் அதாவது எந்த கண்டன குரலையும் எழுப்பலை. ஆனால் பாருங்க, பிக்காளி அப்படின்னு சொன்ன வார்த்தை எந்த மாதிரியான சூழல்ல சொல்லப்படுகிறதுனா, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி நாலுலேயே ஒருத்தரை வந்து அமைப்பு தமிழீழ விடுதலை போராட்டம் வந்து தலைவரின் பால் அந்த ஆணையின் பால் ஒருத்தரை வந்து அமைப்புக்கு துரோகம் செய்தாருன்னு நீக்கி வைக்குது. இவருக்கும் இந்த விடுதலை போராட்டத்திற்கும் தமிழீழ மண்ணிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று இருபத்தி ஓரு வருஷத்துக்கு முன்னாடியே அமைப்பிலிருந்து நீக்கி வைக்கப்படுறாரு. அவரை கூட்டிட்டு வந்து பேட்டி எடுக்கிறாங்க. எனவே பேட்டி எடுத்தான்னா ஒருத்தன் தந்தி டிவி எடுக்கிறான், இன்னொருத்தன் வந்து நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு அவன் எடுக்கிறான். எடுத்தாங்க, அவன் ப ஒளிபரப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் ஒரு கட்சியினுடைய தலைவரை பார்த்து, தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவான கருத்துக்களை எல்லாம் பரப்புறாரு. அதை எடுத்து ஒளிபரப்புறாங்க. சரி, ஒளிபரப்பு தொலைஞ்சது கூட போயிரு, அவன் வந்து என்ன மாதிரியான ஆள், இயக்கத்திற்கும் அவருக்கும் என்ன தொடர்பு இருந்துச்சு, இயக்கம் எப்பொழுதே அவரை வந்து நீக்கி விட்டுச்சு, அவருடைய வார்த்தை வந்து எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை உடையது, இப்படி எதையுமே பார்க்காம அவரை கொண்டுட்டு வந்து ஒரு டிஆர்பி ரேட்டுக்காக பேட்டி எடுத்து பேட்டியை வந்து ஒளிபரப்பிட்டீங்க. அதை வந்து தேர்தல் பரப்புரைக்காக போகின்ற ஒரு கட்சி தலைவர்கிட்ட ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, மூன்று பேர் இல்லை, நான்காவது நபராக ஒருத்தர் வந்து இந்த கேள்வியை மட்டும் முன்வைக்கிறார். பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் இப்படி சொல்லிவிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இருக்கு இல்லையா, இவன் யாருன்னே தெரியாம, இயக்கத்திற்கும் அவருக்கும் என்ன தொடர்புன்னே தெரியாம அவரை பேட்டி எடுத்து ஒளிபரப்புனதை ஒரு செய்தியா எடுத்துட்டு வந்து இந்த கேள்வி கேட்குறீங்களே, பிக்காளி பயலை பத்தி என்கிட்ட பேசாதம்மான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. பிக்காளி பயலை பத்தி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன், புதிய தலைமுறைக்கு உண்மையிலேயே நேர்மை இருந்தா, உண்மையிலேயே கார்த்திகேயனுக்கு அவர்களுக்கு உண்மையிலேயே நேர்மை என்று ஒன்று தெரிந்திருந்தா, பிக்காளி பயலே அப்படின்னு சொல்றது வந்து பீப் சவுண்டு போடுற அளவுக்கு ஒரு கெட்ட வார்த்தையா? பீப் சவுண்டு போடுற அளவுக்கு பிக்காளி பயலே அப்படிங்கிறது வந்து கெட்ட வார்த்தையா? என்ன நீங்க ஒரு ஊடகாரம் ஊடகாரம் இதுல வந்து பத்திரிகையாளர்களுடைய சென்னை பத்திரிகையாளர் மன்றம் வந்து இதை கண்டிக்குதான். என்னடா கண்டிக்கிறீங்க நீங்க? ஒரு யூடியூப் சேனல்ல தொடங்குறாங்க. ஒரு யூடியூப் சேனல் தொடங்கும் பொழுதே இது தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரான யூடியூப் சேனல், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முட்டு கொடுப்பதற்காக தொடங்கப்பட்ட ஒரு யூடியூப் சேனல் அப்படின்னு ஓப்பன் டிக்ளரேஷன் பண்றாங்க. அந்த யூடியூப் சேனல் வந்து நான் இப்படி தான் அப்படின்னு சொல்றாங்க. அவனை கூட்டிட்டு வந்து அந்த என்ன என்ன சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய பொதுச் செயலாளர், இது விளங்குமா? இது வந்து நே நேர்மையான நடுநிலையான ஒரு பத்திரிகையாளர் சங்கம். அதுக்கு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நக்கீரன் நக்கீரன் மாதிரியான, அதாவது வீட்டில் வந்து பெண்கள் வந்து கட்டையை வச்செல்லாம் இனி சோறாக்கக்கூடாது. கட்டையை வச்சுட்டா அவங்க வந்து குண்டர்களாக மாறிடுவாங்க, குண்டர்கள் குண்டர்களாக மாற்றிடுவாங்க. இது போன்ற செய்தி திரிப்புகளை செய்கின்ற நக்கீரன் வந்து ஒரு அங்கம். இப்படிப்பட்ட அங்கத்தினரெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு யூடியூப் சேனலில் வேலை செய்கிற ஒருத்தரை கூட்டிட்டு வந்து அந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு வந்து பொதுச் செயலாளராக போட்டு அவர் வந்து ஒரு கண்டன கடிதம் வெளியிடுறாரு. என்ன கண்டிக்கிறாருன்னா, Seeman வந்து பெண்கள் பெண் முன்னாடி இது மாதிரியான அதாவது தரக்குறைவான இழிவான வார்த்தையை பேசிவிட்டாருன்னு. ஏண்டா இழிவான வார்த்தைன்னு எந்த வார்த்தையும் இருக்கா? இல்லை இந்த இந்த புதிய தலைமுறையில் டிக்ஷனரி போட்டிருக்கிறீங்களா, இந்தந்த வார்த்தை பேசணும் இந்தந்த வார்த்தை பேசக்கூடாதுன்னு? எச் ராஜா ஒரு வாட்டி ஹை ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு சொன்னார். அதை எந்தவித பீப் சவுண்டும் போடாமல் ஒளிபரப்புனாங்க. அதே போல் எஸ் வி சேகர் வந்து பெண் பத்திரிகையாளர்கள்லாம் எப்படி அந்த பத்திரிகை துறையில் வந்து முன்னேற்றம் அடைகிறார்கள் என்று பேசினதுக்கு அவர் என்னென்னமோ பேசினார். அதெல்லாம் நான் யூடியூப் சேனலில் பேசுறதுக்கே வாய் கூசுது. அதெல்லாம் வந்து பீப் சவுண்டு போட்டால் நீங்கள் ஒளிபரப்புனீங்க. இப்போ பிக்காளி பயலே அப்படின்னு சொல்றது வந்து பீப் சவுண்டு போட்டு ஒளிபரப்புற அளவுக்கு கெடுதலான வார்த்தையா அப்படிங்கிறது தான் இவங்க அறிவாலயத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. உண்மையிலேயே இப்போ உண்மையிலேயே இவங்க பெரியார் இதயவாதிகள், பெரியாரின் மீது பேரன்பு கொண்டு இருந்தவங்க அப்படின்னு சொன்னால் பெரியார் பேசின எல்லா கூட்டத்துக்கும் பீப் சவுண்டு போட்டு தான் நீங்கள் இப்போ ஒளிபரப்பு இருக்கணும். கடைசியாக கூட்ட கூட்டப்பட்ட கூட்டத்தில் கூட கூட்டத்தை ஒருங்கிணைக்கின்ற தலைவர் அவர்களே கூடி நிற்கிற தேவடியா மக்களேன்னு பேசினாலே பெரியார். அவரை இவங்க வந்து வழிகாட்டியாக ஏற்பாங்க, அவரை வந்து ஒரு முன்னத்தியை ஏற்ப ஏற்பாங்க. ஆனால் பாருங்க, வந்து ஒரு ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களிலும் புழக்கத்தில் இருக்கின்ற ஒரு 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 கலோக்கியல் வார்த்தையை பயன்படுத்தியதற்கு அப்படியே சரி நீ கண்டியே, நீ கண்டிச்சு என்ன செய்ய போற சொல்லு, நீ கண்டிச்சு என்ன செஞ்சிட போற, நீ கண்டிச்சு ஒரு ஒன்றுமே செய்ய போகிறது இல்லை. அதிகபட்சம் இரநூறுவா கொடுக்கின்ற அறிவாலயத்தில் அறநூறுரூவா சேர்த்து வாங்கியிருப்ப. அதை தாண்டி உன்னுடைய ஊடக மரம் என்ன? இந்த இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, Seeman அவர்களை எதிர்ப்பது மட்டுமே இந்த தளத்தில் ஊடக அறம் என்று பார்க்கப்படுகிறது. அது அறம் அல்ல, அறிவாலயத்தில் வந்து பேட்டா காசு வாங்குவதற்கான தரம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ இது வந்து இது இன்னும் நேற்று நடந்ததெல்லாம் இல்லை, ரொம்ப காலமாகவே நடந்துகிட்டு இருக்கிறது தான். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வாக்கில் தேமுதிகவினுடைய தேமுதிகவினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து எழுச்சி பெற்று வரும்பொழுது என்ன பண்ணாங்கன்னா, அவர் பேசுறது, அவர் தும்முறது, அவர் இருமுறது, அவர் வந்து அவர் பார்க்கறது, இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி, இதுக்கு பேர் என்ன தெரியுமா, இதுக்கு பேர் தான் பிக்காளித்தனங்கிறது. ஃபோக்கஸ் பண்ணி அதை கொண்டுட்டு போ போய் அதை ஒளிபரப்பி விஜயகாந்தை ஒரு வந்து நகைச்சுவை ஃபேக்டராக, காமெடி ஃபேக்டராக மாற்றினது யாருன்னா இந்த அல்லக்கைகள் தான். அறிவாலயத்திற்கு வேலை செய்கின்ற, அறிவாலயத்தினுடைய கழிவ கழிவறைகளை வந்து சுத்தப்படுத்துகின்ற இந்த அல்லக்கைகள் தான். இப்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் செஞ்ச வேலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் Seeman அவர்கள்ட்ட செய்யறதுக்கான வேலையை இது பார்க்குது.
இவங்க நினைக்கிற மாதிரி Seeman அவர்கள் வந்து விஜயகாந்த் இல்லை அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால இந்த வேலைகளை இவர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் இந்த நேரத்தில் என்ன செய்யணும் நாம் இந்த நேரத்தில் என்ன செய்யணும்னா, இங்கே வந்து இப்போ யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவனே ஒரு பத்திரிகையாளர் பெருமன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆகிற அளவுக்கு இந்த லாபி இருக்கு இல்லையா, இந்த லாபிக்குள்ளே இருந்துட்டு நாம் செய்ய வேண்டியது என்ன, நாம் தமிழக பத்திரிகையாளர் மன்றம் என்கின்ற ஒரு மன்றத்தை உருவாக்கணும். அப்போ தான் இவங்களுக்கு நம்ம எதிரெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. நம்ம கருத்துக்களை நாம் ஓங்கி ஒழிப்பதற்கு ஒரு நடுநிலையான, இங்கே தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாகவும் வேணாம், திராவிடத்திற்கு ஆதரவாகவும் வேணாம், ஒரு இவர்கள் இவர்கள் லாபிக்குள்ளே சிக்காதவர்களை வைத்து ஒரு பெருமன்றம், ஒரு ம பத்திரிகையாளர் மன்றத்தை தொடங்க வேண்டியதுதான் மிக முக்கியமான கடமை. ஏன்னா இவங்க போய் கியூவில் நின்று பேட்டா காசு வாங்கிட்டு த அறிவாலயம் கொடுக்கின்ற காசில் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தண்ணி அடிச்சுட்டு இப்படி தெரியறதுக்கு நாம் இவங்க கொடுக்குறதெல்லாம் பிரேக்கிங் நியூஸு, உண்மையான நியூஸு. இந்த நியூஸை தாண்டி நம்ம வேறு எதுவும் வந்து போக வேண்டியதில்லை. அதுவும் புதிய தலைமுறையெல்லாம் உண்மையின் உரைகள் அப்படின்னு சொல்லி வெளியிட்டதெல்லாம் இப்போ பாருங்கள். ஈவிகேஎஸ் இளங்கோவன் வீட்டில் நாலு பேர் கஞ்சா குடிச்சிட்டு அவன் உள்ளுக்கு தகராறு பண்ணுறானா வெளியில் தகராறு பண்ணுறானா தெரியவே இல்லை. அப்போ தெரியாத ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து அங்கே நாலு பேர் பரப்புரை போயிட்டு இருக்கும்போது நாலு பேரையும் குண்டாங்கட்டா தூக்கிட்டு போலீஸ் போயிடுச்சு. அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இந்த புதிய தலைமுறை என்ன பண்ணுறாங்கன்னா, Seeman அவர்களினுடைய தேர்தல் பரப்புரைக்கு எதிர்ப்பு. நீ பாத்தியா நீ பார்த்தியா இவங்க எவ்வளோ பெரிய அறமான வாதிகள் அப்படின்னு சொன்னால், ஒரு அறிவாலயத்தில் நிகழ்ச்சி, அவங்க அறிவாலயத்தில் இருக்கின்ற புத்தியோடைய எந்த அளவுக்கு நீட்சியை பாருங்க. இந்த கட்சியில் சேர்த்தவனையே மூணு வாட்டி நாலு வாட்டி சேர்க்கிற ஒரே கட்சி வந்து அறிவாலய கட்சி தான். அப்போ வந்து மூவாயிரம் பேர் சேகரிக்கிறார்கள். எதை வச்சு மூவாயிரம் பேர்னு நீ வந்து டைட்டில் கார்டு போட்ட? இந்த காட்சி ஊடகமாக இருக்கிற எல்லா காட்சி ஊடகத்தையும் கேட்குறேன், அவன் கொடுத்துட்டானா அப்படியே போடுறதுக்கு நீ எதற்கு தனித்த நடுநிலையான ஊடகம்? அறிவாலயத்தில் ஒரு யூடியூப் சேனலாக இருக்க வேண்டியதானே. ஒரு ஊரில் ஒரு நாய் குலைக்குது, கூடுதலாக இன்னொரு நாய் குலைக்குது. அந்த நாய் எதற்காக குலைக்கிறதுன்னு கூட தெரியாம இந்த நாயும் சேர்ந்து குலைச்சா இதுக்கு எதற்கு தனியாக ஒரு ஐடென்டிட்டி அப்படிங்கிற? அறிவாலயத்தில் கூட்டில் நிற்கிற ஒரே ஆளை நீங்களே நின்றுட்டு போயிருங்களேன். மூவாயிரம் பேர் டைட்டில் போட்டானா உண்மையிலேயே எதையாச்சும் ஒரு நேர்மையான ஊடகவாதி உள்ள உள்ளுக்கு போய் அறிவாலயத்தில் எத்தனை இருக்கை போட முடியும்னு பார்த்துருக்கணும். இத்தனை இருக்கை கூட நிரம்பலையே, நீங்கள் எதற்கு வந்து மூவாயிரம் பேர் அப்படின்னு சொல்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து போனான். போன இடத்துல எல்லாத்தையும் வந்தவனெல்லாம் அந்தந்த ஊரில் ஆள் வச்சு கடத்திட்டு சொந்த கட்சிக்காரனையே கூட்டிட்டு வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து சொந்த கட்சியில் சேர்றான்னு சொல்லிட்டு எல்லா செய்திகளையும் அந்தந்த இடத்துல இருந்த யூடியூப் சேனல்காரங்க அம்பலப்படுத்திட்டாங்க. ஒரு வாட்டி கூட இவங்க வந்து இதை வந்து கோயம்புத்தூர்லேருந்து சொந்த கட்சிக்காரனையே வந்து சேர்த்துருக்காங்க, சேலத்துலேருந்து சொந்த கட்சிக்காரனையே கொண்டுட்டு வந்து சேர்த்துருக்குறாங்க, ஈரோட்டிலேருந்து எதுக்கு வந்தோம்னே தெரியாதவனை கட்சியில் சேர்த்துருக்கிறாங்கன்னு ஏதாவது ஒரு இடத்துல இவங்க பதிவு பண்ணாங்களா? இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒருவனும் பதிவு பண்ணலை. அப்போ இவங்களுக்கு எதுக்கு ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்ற பேர்? நீங்கள் அறிவாலயத்தினுடைய ஐந்தாவது தூண். அந்த ஐந்தாவது தூண் அப்பைக்கு அப்போ கழிவறை சுத்தம் பண்ணுற வேலையை செய்யும். குறிப்பாக கார்த்திகேயன் மாதிரியான ஆட்கள் அந்த வேலையை திறம்பட செய்கிறார்கள் என்பதை பதிவு செய்து இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உண்மையிலேயே நீங்கள் இந்த தளத்தில் நீங்கள் கடந்த கால வரலாற்றை எடுத்து பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் வன்மையாக எந்த கட்சியெல்லாம் எதிர்த்திருக்குதோ அந்த கட்சியெல்லாம் அதிகாரத்தினுடைய உச்சத்துக்கு சென்றிருக்கு. இது கடந்த கால வரலாறு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆரை ரொம்ப கொடூரமாக எதிர்த்தாங்க. கொடூரமாக எதிர் எதிர்த்து எம்ஜிஆர் வந்து அதிகாரத்தை அடைந்த பிறகு எம்ஜிஆர் சாகிற வரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்திற்கு வரவே முடியலை. அதன் பிறகு ஜானகி அவர்களை வச்சு இந்த கட்சியை உடைச்சி ஜெயலலிதாவை தனியாக பிரித்து தனித்த தேர்தலை கண்டு அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக எழுச்சி பெற்று அதன் பிறகு அஇஅதிமுகவை கைப்பற்றி அஇஅதிமுகவினுடைய அதிகாரத்தில் ஜெயலலிதா அமர்ந்து அவங்க சாகிறவர்களையும் இந்த திமுகவில் எழுச்சி பெற முடியலை. ஒன்று ஒன்று கதைக்கு ஆகலை. இப்போ அடுத்து வந்திருக்கிறானுங்க நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறது அப்படின்ட்டு. உண்மையிலேயே கட்சி மாறிடுவாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து அதிகாரத்தை நோக்கி போகும், திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒன்றுமே இல்லாத நிலைக்கு கூட போகும். ஆனால் இந்த ஊடகத்தில் வேலை செஞ்சவங்கெல்லாம் அங்கங்கே நடமாடிக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்பொழுது எது ஊடகம் அறம் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள நேரிடும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.